ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard economics புக்கில் வந்து டூ ஒன் டூ பேஜ் நம்பரில் இருக்கக்கூடிய பொதுத்துறை மற்றும் தனியார் துறை வங்கிகள் சார்ந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ இது சின்ன டாபிக் தான், இருந்தாலும் இதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால இதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கிகளை வந்து தேசியமயமாக்கல் அப்படிங்கிற டாப்பிக்கும் இதோடய சேர்ந்து வரும். அதுலேருந்தும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, அது என்ன கொஷின் அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பொதுத்துறை வங்கிகள் என்ன என்ன பப்ளிக் பேங்க்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ பொதுத்துறை வங்கிகள்னா என்னன்னா, இந்த மாதிரியான பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அரசாங்கத்தோட பங்கு தான் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரசாங்கத்தோட பங்கு அதிகமாக பெரும்பான்மையை கொண்ட வங்கிகள் தான் வந்து பொதுத்துறை வங்கிகள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா S B I, State Bank of India. அப்புறம் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து க கவர்மெண்டோட பங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு புள்ளி அறுபது சதவீதம் பங்கு வந்து கவர்மெண்டோடது எஸ்பிஐயோடதுல, ஓகேவா? அடுத்து ஐம்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு ச சதவீதம் வந்து அரசாங்கங்கள் பங்குடன் கூடிய பஞ்சாப் நேஷனல் பேங்க் பிஎன்பியில் பார்த்தீங்கன்னா அதுவும் பொதுத்துறை வங்கி தான். ஸோ கவர்மெண்ட்டோட பங்கு வந்து fifty eight point eight seven percentage இருக்கு. ஸோ இந்த பர்சன்டேஜும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். எஸ்பிஐயில் கவர்மெண்ட்டோட பங்கு எவ்வளோ, இல்லை பிஎன்பி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல என்னது அரசாங்கத்தோட பங்கு எவ்வளோன்னு கூட கேட்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு பொதுத்துறை பேங்கா பொதுத்துறை வங்கியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பங்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்கணும். ஸோ ஐம்பத்தி ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான பங்கு தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து சில சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜை விட அதிகமாக தான் வந்து கவர்மெண்ட்டோட பங்குங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொதுத்துறை வங்கிகளை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து தேசியமயமாக்க வங் மாக்கப்பட்ட வங்கிகள், இன்னொன்று வந்து மாநில வங்கிகள் மற்றும் அவற்றின் கூட்டு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளோட செயல்பாடுகள் எல்லாமே அதோட கண்ட்ரோல் எல்லாமே நம்மளோட கவர்மெண்ட்ல தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அரசாங்கம் தான் அந்த வங்கியை வந்து கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்துகிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, அப்புறம் பஞ்சாப் நேஷனல் பேங்க், அடுத்து பேங்க் ஆஃப் பரோடா, அப்புறம் ஓரியன்டல் பேங்க், இது இந்த பேங்க், அப்புறம் அலகாபாத் வங்கி. ஸோ இந்த மாதிரியான வங்கிகள் எல்லாமே பொதுத்துறை வங்கிகள். ஸோ இதோட பங்குகளை விற்கும் போது கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா அவங்களோட பங்குகளோட எண்ணிக்கையை குறைக்க குறைச்சிக்கிட்டே வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து இது எல்லாமே வந்து பொதுத்துறை வங்கிகள் எக்ஸாம்பிள் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? என்னென்னலாம் பொதுத்துறை வங்கிகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள்ல அரசாங்கம் சிறுபான்மை பங்குதாரராக மாறவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட பங்குகளை அவங்களோட ஷேரை குறைச்சிக்கிட்டே வரும்போது கடைசியில சிறுபான்மை பங்குதாரராக கவர்மெண்ட்டும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா தனியார் மயமாக்கல் கொள்கையை கொண்டு வர்றது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தனியார் துறை வங்கிகள், பிரைவேட் செக்டார் பேங்க்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் Karur Vysya bank, Federal Bank, Kotak, இங் இங் பேங்க், இண்டஸ் இண்டு, அப்புறம் I C I C I, Yes Bank, H D F C, J and K, Axis Bank, இது எல்லாமே நம்மளோட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ப ப்ரைவேட் செக்டர் பேங்க்ல top ten private sector bank. ஓகேவா? இந்த தனியார் துறையோட பங்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தையோ, அதாவது தனியார் நிறுவனத்தையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய தனிநபர் வசமோ இருக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே தனி அரசு சாராத தனியார் நிறுவனங்களாக இருக்கும் இதோட பங்குகள் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் வந்து தனியார் நிர்வாகிகளால் நிர்வாகி, அதுக்குன்னு தனியான நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க. அடுத்து நம்ம தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்த வங்கிகள், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வங்கி இருக்குன்னா அதில் seventy two point nine percentage வந்து பொதுத்துறை வங்கிகளாக தான் இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் தான் வந்து தனியார் துறை வங்கிகளாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது கேட்கலாம், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பொதுத்துறை வங்கிகள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குன்னா seventy two point nine percentage. நம்ம எண்ணிக்கையில சொல்லணும் அப்படின்னா டுவெண்ட்டி செவன், அதாவது இருபத்தி ஏழு பொதுத்துறை பேங்க் இருக்கு, பொதுத்துறை வங்கிகள் அதாவது பப்ளிக் செக்டர் பேங்க் இருக்கு. இருபத்தி இரண்டு வந்து பிரைவேட் செக்டர் பேங்க் தனியார் வங்கிகள் இருக்கு. இந்த நம்பரும் ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி செவன் வந்து பொதுத்துறை வங்கிகள், இருபத்தி ரெண்டு வந்து தனியார் துறை வங்கிகள். ஸோ இந்த பொதுத்துறையா இருக்கட்டும் தனியார் துறை வங்கிகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைமை வங்கியான R B I, Reserve Bank of India தான் வந்து என்னது இவங்களுக்கு க கடன் கொடுக்கறதா இருக்கட்டும் இல்லை பணம் வழங்குறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமான உரிமம் வந்து யார்கிட்ட இருக்குன்னா ஆர்பிஐ தான். ஸோ ஆர்பிஐ கீழே இந்த பொதுத்துறையும் தனியார் துறை வங்கிகளும் வந்து தங்களோட பணிகளை செய்வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது அரசாங்கத்தோட நிதி ஆதாரத்தை பெருக்கும் முயற்சிக்கான ஒரு ஊக்கியாகும். இதனாலதான் வந்து பேடிஎம் பேங்க்கு, அப்புறம் ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் இதெல்லாம் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து வங்கிகள் தேசியமயமாக்கப்படல். ஸோ எந்த வருஷத்துல இருந்து வங்கியை வந்து தேசியமயமாக்குனாங்க அப்படிங்கிறது. ஸோ சுதந்திர சுதந்திரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து தான் நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறதையே உருவாக்குனாங்க. ஓகேவா? ஸோ பொருளாதார திட்டமிடுதலோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலம். ஓகேவா? ஸோ த சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாவே வங்கிகள் ஃபுல்லாவே தனியார் வசமா இருந்துச்சு. இந்த திட்டமிடுதலுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா அதை வந்து தேசியமயமாக்குனாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பத்தொன்பதுல பதினாலு பெரிய பேங்கை வந்து வணிக வங்கிகளை வந்து தேசியமயமாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மேலும் ஆறு வணிக வங்கிகளை வந்து தேசியமாக்குறாங்க தேசியமயமாக்குறாங்க. இந்த கொஸ்டின் தான் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதுவும் வந்து எந்த வருடம் வந்து பதினாலு வங்கிகளை வணிக வங்கிகளை வந்து தேசியமயமாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இல்லாட்டி வந்து இந்த இயர் கொடுத்துட்டு எவ்வளோ வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்த ரெண்டு டேட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஜூலை பத்தொம்போதுல பதினாலு பெரிய வணிக வங்கிகள், அதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆறு வணிக வங்கிகள். ஏன் தேசியமயமாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா முதன்மை நோக்கம் வந்து சமூக நலத்தை அடையிறது. அதாவது வேளாண்மையா இருக்கட்டும், சிறு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், குடிசை தொழில் நிறுவனங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையுமே விரிவுபடுத்துறதுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு ஒரு க பணம் தேவைப்பட்டது. ஸோ அதனால தான் வணிக வங்கிகளை எல்லாத்தையுமே தேசியமயமாக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நோக்கம் அது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனியாரோட முற்றுரிமையை கட்டுப்படுத்தணும். எல்லாத்துலேயுமே தனியார் மயமா இருக்கிறத கட்டுப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக மக்கள் எல்லாத்துக்குமே கடன் கொடுத்து உதவணும் அப்படிங்கிறதுக்காக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து உருவாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் எங்கே, அதாவது எழுபது சதவீத மக்கள் வந்து கிராமத்துல தான் இருக்காங்க. அப்போ அந்த கிராமப்புற மக்களுக்கு இந்த வங்கி சேவையை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தேசியமயமாக்கல் அப்படிங்கிறது அவசியமா இருந்திருக்கு. அடுத்து வங்கி வசதி இல்லாத ரொம்ப ரூரல் ஏரியாலாம் இருக்கும், அங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறதுக்கு இந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இருந்த வங்கிகளோட எண்ணிக்கை வந்து பத்தாம இருந்துச்சு. ஸோ அதனால இந்த மாதிரி தேசியமயமாக்கணும் அப்படின்னா கிராமப்புறமா இருக்கட்டும் நகர்ப்புறங்களையும் நிறைய புது புது பிரான்ச்சஸை வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தேசியமயமாக்கல் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கடன் வழங்குறது மெயினா வந்து வேளாண் துறையை சார்ந்தவங்களா இருக்கட்டும், அதை சார்ந்த துறைகளை வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கடன் வழங்குறதுக்கு இந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து ரொம்பவே உதவுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து புதிய தொழில் கொள்கை அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய வங்கித்துறையில வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப இது எல்லாமே வந்து கிராமப்புற மக்களுக்கு கடன்களை கொடுக்கணும் ஆஹ் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேசியமயமாக்கல் அப்படிங்கிறது, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இன்னும் ரூரல்ல இருக்கக்கூடிய ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இது இன்னும் போய் சேரல. இன்னுமே அவங்க வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய கடன் வழங்குபவர்களை தான் சார்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த ஏழு பாயிண்ட் ஏ வந்து தேசியமயமாக்கப்பட்டுச்சு வங்கிகள் அப்படிங்கிறதுக்கு. அடுத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பதினாலு பேங்க் எது, ஆறு பேங்க் எது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜூலை பத்தொம்போதுல வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. அதுக்குமே என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடிக்கு மேல் வைப்பு தொகை கொண்ட பெரிய பேங்க், ஐம்பது கோடிக்கு மேல் வைப்பு தொகை கொண்ட பதினாலு வங்கிகளை தேசியமயமாக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தீங்கன்னா இருநூறு கோடிக்கு மேல வைப்பு தொகை கொண்ட ஆறு வங்கிகளை தேசியமயமாக்குனாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் பதினாலு வங்கிகள் என்ன: Allahabad, Bank of Baroda, Bank of Maharashtra, Canara Bank, Madhya Bank, Dena Bank, Indian Bank, Indian Overseas Bank, Punjab National Bank, Syndicate, அப்புறம் Union Bank, United Bank, UCO Bank, அப்புறம் பேங்க் ஆஃப் இந்தியா. ஸோ இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜூலை பத்தொம்போதுல தேசியமயமாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே முன்னாடி இதில் டேட் கொடுக்கல, ஸோ இதில் டேட் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் பதினஞ்சுல மொத்தம் ஆறு வங்கிகள்: ஆந்திரா வங்கி, கார்ப்பரேஷன் வங்கி, New Bank of India, Oriental Bank of Commerce, Punjab Sind வங்கி, விஜயா வங்கி. ஸோ இது எல்லாமே வந்து தேசியமயமாக்கப்பட்டுச்சு. அவ்வளோதான். ஸோ இதில் தான் வந்து தனி தனியார் துறைனா என்ன, பொதுத்துறைனா என்ன, ஏன் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டுச்சு, மெயினாக இந்த பதினாலு வங்கி அண்ட் இந்த ஆறு வங்கி அண்ட் எந்த டேட் அப்படிங்கிறதோட இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக்கான பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், with eleventh and twelfth box question and important டாபிக்ஸோட சேர்த்து. ஸோ வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.